வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். ஸ்ரீ அன்னையன் அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் சிது திருப்பாதங்களை சமர்ப்பணம் பண்ணுறேன். கண்டிப்பாக உங்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் கைகூடும். மண்ணிலே வேலி போடலாம், வானத்திலே வேலி போடலாமா? இப்படி ஒரு கேள்வியை யோகம் பயில்வர் பயில்பவர்களிடம் நோக்கி வங்காளத்தில் தோன்றிய ஸ்ரீராமகிருஷ்ணர் பரமஹம்சர் எழுப்பினார். ஒரு புதிர் போன்ற இக்கேள்விக்கு பதிலே இல்லை. சில ஆண்டுகளுக்கு பின் தமிழ்நாட்டில் தோன்றிய மகாகவி பாரதியார் இந்த கேள்விக்கு அழகாக பதிலளித்தார். போடலாம். இப்ப பதிலை கேட்ட மௌனம் காத்து வந்த யோகியர் விழிகள் வியப்பால் விரிந்தன. எப்படி என்ற வினாக்குறியை எழுப்பியது அவர்கள் புருவங்கள். மண்ணிலும் வானம் மண்ணிலும் வானந்தானே நிரம்பியிருக்கின்றது. மண்ணை கட்டினால் அதில் உள்ள வானத்தை கட்டியதாகாதா? உடலை கட்டு உயிரை காட்டலாம், உள்ளத்தை கட்டு சக்தியை காட்டலாம். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்ற பஞ்சபூதங்களின் கலவையால் விளைந்தவைகள் இவ்வுலகில் உள்ள எல்லா பொருட்களும். இப்பஞ்சபூதங்கள் ஒன்றுடன் ஒன்று தொடர்புள்ளவை. ஒன்றிலிருந்து ஒவ்வொன்றாக தொடர்ந்து வெளிப்படுபவை. ஒன்றை விட்டு ஒன்று பிரியாதவை. இறைவனின் அலகிலா விளையாட்டிற்கு இப்பஞ்சபூதங்களே உதவுகின்றன. ஆட்டுவிக்கும் இறைவனின் கரத்தில் உள்ள மின்னல் கயிறுகள் இவைகள். இந்த ரகசியத்தை முற்றும் உணர்ந்த போது ராமகிருஷ்ணரின் பதிலி பதிலில்லா கேள்விக்கு பாரதியாரிடம் பதில் பிறந்தது. பரம பிரம்மத்தின் பிரத்யக்ஷ அவதாரமாகிய ஸ்ரீ அரவிந்தரிடம் பக்தியும் பெருமதிப்பும் கொண்டவர் பாரதியார். ஆசிரமத்தின் கதவுகள் பாரதியாருக்காக எப்பொழுதுமே திறந்திருக்க வேண்டும் என்று ஸ்ரீ அரவிந்தர் உத்தரவு விட்டிருக்கின்றார். ஒரு உயர்ந்த சிநேகத்தின் வெளிப்பாடு இவைகள். இந்த தொடர்பு பாரதியாரிடம் பதுங்கி கிடந்த ஞான கனலை தூண்டி ஒரு அற்புதமான பதிலை தர செய்தது. ராமகிருஷ்ணர் பரமஹம்சர் எங்கே, பாரதியார் எங்கே?
யோகம் என்றால் இறைவனுடன் ஒன்றி இருத்தல் என பொருள் கூறுகின்றனர். இறைவனை சரணடைந்து அவரது கமல திருப்பாதங்களை பற்றி சதா பணிந்து கிடப்பது யோகம் என ஞான நூல்கள் விளக்கம் தருகின்றன. இறைவனின் தரிசனம் நம் உள்ளே நடக்கும்போது கல் நெஞ்சின் உள்ளே கழுநீலம் பூத்தாற்போல் என் நெஞ் என் நெஞ்சில் உள்ளே இணையடிகள் வைத்தாண்டி என்று ஆனந்தம் பரவசமடைந்து சித்தர் ஒருவர் பாடுகிறார். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு ஆன்மீக தகவல், இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம். நன்றி.